நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து துளசி செடி வச்சுருப்போம். ஏன்னா அது மகாலட்சுமி அம்சம் உடையது, மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த ஒரு பொருள்னு துளசி வச்சுருப்போம். அந்த துளசியை வந்துட்டு ஈவினிங் 6 மணிக்கு மேலே பறிக்கக்கூடாது, பறிச்சா மகாலட்சுமி நம்ம விட்டு போயிடும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. சேம் அதே மாதிரி துளசி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ மருதாணியை வந்து ஒரு பவர்ஃபுல்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? மருதாணி இல்லாத வீடு இருக்காது. ஆனால் நம்மள பல பேரும் செய்கிற விஷயம் என்னென்னா, அந்த மருதாணி ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு, நிறைய வளர்ந்துட்டே போகுது, வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு யாராவது வந்து கேட்கும் போது அதோட நாற்று கொடுக்கறது, இல்லை மருதாணியை சும்மா பறிச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறது வந்து செய்யக்கூடாதம்மாங்க. இந்த மருதாணி வந்து மகாலட்சுமி அம்சமுடையன்றனால அதை ஃப்ரீயாக வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாதான். இது வந்து நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. இனிமேல் உங்ககிட்ட வந்து யாராவது மருதாணி இருக்கா எடுத்துக்கிறேங்க, எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, நாற்று கொடுங்கெல்லாம் கேட்டால் ஒரு ரூபாயாச்சும் அவங்ககிட்ட வாங்கிட்டு கொடுங்க. அப்படி நம்ம கொடுக்கும் போது அந்த மகாலட்சுமி நம்மளை விட்டு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் துளசி எப்படி மாலை நேரம் கொடுக்கக்கூடாதோ அதே போல் மருதாணியையும் மாலை நேரம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இதெல்லாம் தெரியலனா அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு டிப்பில் பார்க்கலாம்.